ஆகஸ்ட் மாதம் 2ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 111:1. வாழ்வளிக்கும் ஊற்றாகிய எம் ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இந்த அருமையான காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா தந்தையே, இந்த இரவு முழுவதும் நீர் எங்களோடு இருந்து எங்களை காத்து இந்த புதிய படைப்பை நாங்கள் காணும்படியாக செய்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா, உம்முடைய பிரசன்னம் என்றும் எப்போதும் எங்களோடு இருப்பதாக, எங்களை சூழ்ந்து இருப்பதாக. அப்பா, அப்பா, இந்த நாள் முழுவதும் இயேசுவே உம்முடைய பாடுகளை நாங்கள் தியானிப்பதற்கு உம் பாதத்தில் அமர்ந்திருக்கின்றோம். எங்களை வலுப்படுத்தியருளும். எங்களிடத்தில் இருக்கின்ற குற்றங்கள், குறைகள், எங்களிடத்தில் இருக்கின்ற வெறுப்புக்கள், பொறாமை, போட்டி, தாழ்வு மனப்பான்மை என்று ஏகப்பட்ட தகப்பனே சாத்தானுக்குரிய காரியங்கள் அப்பா எங்கள் இதயத்தில் குவிந்து கிடக்கின்றன. அதை முற்றிலும் உம்முடைய பரிசுத்த இரத்தத்தை கொண்டு கழுவியருளும். நாங்கள் என்றும் எப்போதும் தேவ பிள்ளைகளாக மாறும்படியாக செய்தீர்களும். உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் உணரும்படியாக செய்தருளும். எங்களுடைய காதுகள் திறக்கப்படுவதாக, எங்களுடைய கண்கள் நல்லவற்றை பார்ப்பதாக, எங்களுடைய இதயங்கள் எப்போதும் உமக்காக காத்து கொண்டிருப்பதாக, எங்களுடைய சிந்தனைகளை மாற்றும் அப்பா. தெய்வீக பயத்தோடு நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய கடமைகளை செய்வதற்கு நீரே உம்முடைய பரிசுத்த ஆவியை கொண்டு எங்களை வழி நடத்தியருளும். ஒவ்வொரு நிமிடமும் பரிசுத்த ஆவி சொல்லுவதை நாங்கள் கவனமோடு செவி கொடுத்து கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக நாங்கள் ஒவ்வொருவரும் மாறும்படியாக செய்தருளும். எங்களுக்கு ஏற்படுகின்ற இடர்கள், சோதனைகள், வேதனைகள், சாத்தானின் தந்திரங்கள் எல்லாவற்றையும் நீரே அப்பா நெருப்பில் போட்டு சுட்டு எரித்தருளும். நாங்கள் எப்போதும் ஆண்டவரே கடவுளை நோக்கி ஆண்டவரை கூப்பிடுகின்ற பிள்ளைகளாக மாற்றியருளும். இந்த உலகம் ஒரு மாயையான உலகம். இந்த மாயை உலகத்துக்குள் நாங்கள் சிக்கி ஆண்டவரே வெளியில் வர முடியாமல் பல நேரங்களில் ஆண்டவரே எங்களையே நாங்கள் வெறுத்து கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட நிலைமையை மாற்றி போட்டு தகப்பனே கடவுளுடைய வேதத்தை எடுத்து படித்து அதை எங்களுடைய வாழ்வாக மாற்றிடும்படி எங்களை மாற்றியருளும் அப்பா. அப்பா, விண்ணிற்குரிய காரியங்களை குறித்து நாங்கள் ஒவ்வொரு நிமிடமும் சிந்திக்க வேண்டும். அப்படியாக உம்முடைய பார்வை எங்கள் மேல் படுவதாக, உம்முடைய இரத்தம் எங்கள் மேல் தெளிப்பதாக, அப்பா, நீர் எங்களுக்காக கல்வாரியில் சிந்தினீரே. எங்களுடைய பாவத்திற்காக நீர் ஆண்டவரே சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொண்டீரே. அப்படியாக தந்தையே, நாங்கள் முழுவதுமாக எங்களையே ஒப்பு கொடுக்கும்படியாக செய்தருளும். எங்களிடத்தில் இருக்கின்ற எல்லா தேவையற்ற காரியங்களையும் எடுத்து போட்டுள்ளோம் அப்பா. அப்பா, எத்தனையோ மக்கள் இயேசுவே உம்மை நோக்கி கூப்பிடும் போது அவர்கள் உம்முடைய மகிமையை காணும்படியாக செய்தருளும். அப்பா ஆண்டவரே, இன்றைய நாளில் யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ நம்பிக்கையோடு கேட்கின்றவர்களுக்கு நீர் ஒருபோதும் ஆண்டவரே ஒரு குறையும் வைக்காமல் அவர்களை பாதுகாத்து வருகின்றீரே. ஆண்டவரே, நோயினால் அவதிப்படுகின்றவர்கள், மன நோயினால் அவதிப்படுகின்ற மக்கள், யாருமே இல்லாமல் தனிமையில் இருந்து கொண்டிருக்கின்ற மக்கள் என்று பலவிதமான மக்கள் ஆண்டவரே இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொருவரையும் ஏறெடுத்து பார்த்து அவர்களுடைய தேவைகளை நீரே பூர்த்தி செய்வீராக. நீரே அவர்களுக்கு தாயும் தந்தையுமாக இருந்து எல்லா நேரமும் எவ்வேளையிலும் அவர்களோடு இருந்து அவர்களை பாதுகாத்தருளும். பள்ளி செல்லும் பிள்ளைகளின் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். குறித்த காலத்தில் தகப்பனே அவர்கள் அவர்களுடைய பணிகளை செய்வதற்கு நல்ல ஒரு ஞானத்தை கொடுத்தருளும். சிறு வயதில் முதலே உம்மை போல பெற்றோர்களுக்கும் ஆசிரியருக்கும் பெரியோர்களுக்கும் மதிப்பு கொடுத்து வாழுகின்ற பிள்ளைகளாக மாற்றியருளும் அப்பா. இளைஞர்களையும் பெண்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். தான் தோண்டித்தனமாக வாழாமல் இதுதான் பாதை, இதுதான் சரியான பாதையில் நடக்க வேண்டும் என்ற கடவுளுடைய பாதையில் நடப்பதற்கு நிறைய அவர்களுக்கு அவர்களுடைய கண்களை திறந்தருளும். நிறைய அவர்களோடு கரம் பிடித்து நடத்தியருளும். வாலிப வயதிலே அவர்கள் தடம் மாறி போகாமல் இருப்பதற்கு கடவுளுடைய வார்த்தை அவர்களுடைய உள்ளத்தில் பதிப்பதாக. அப்போதுதான் இயேசுவே இளம் வயதில் முழுவது முதல் கடவுளுக்கு பிரியமான பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும். வேலை வாய்ப்புகளை நிறைய அவர்களுக்கு பெற்றுக் கொடுத்தருளும் அப்பா. பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, என் பிள்ளைக்காக நான் என்ன செய்வேன் என்று ஒவ்வொரு நாளும் கலங்கி தவிக்கின்ற பெற்றோர்களுக்கு நீரே ஆறுதலாக இருந்தருளும். பொருளாதார வசதிகளை நீரே பெற்றுக் கொடுப்பீராக. அவர்களுடைய தொழிலில் முன்னேற்றம் காணும்படியாக செய்தருளும். அப்படியாக தந்தையே, குழந்தை வரத்துக்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியர்களும் ஆசீர்வதித்தருளும். அவர்களுக்கு நீரே ஆறுதல் அளித்தருளும்.
குழந்தை என்ற செல்வத்தை அவர்கள் வாழ்வில் கொடுத்து என்றும் எப்போதும் மகிழ்ச்சி நிரம்பும்படியாக செய்தருளும். அப்பா தந்தையே, அனாதைகள், கைவிடப்பட்டவர்கள், ஏழைகள், சமுதாயத்தினால் ஓரம் கட்டப்பட்ட மக்கள், சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்ற மக்கள் என்று தனிமையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் நீரே தாயாக, தந்தையாக, தங்கையாக, அண்ணனாக இருந்து அவர்களை தேற்றருளும். நீரே அவர்களுக்கு எல்லாமாக எவ்வேளையிலும் இருந்து அவர்களுக்கு ஆறுதல் கூறியருளும் அப்பா. இப்படியாக நாங்கள் ஒவ்வொருவரும் தேவனோடு இணைந்து நாங்கள் செயல்படுவதற்கு நீரே எங்களுக்கு துணையாக நிற்பீராக. எங்களையே முழுமையாக உம் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்களை ஏறெடுத்து பார்த்தருளும். எங்களுடைய தேவைகளை எல்லாம் நீர் பூர்த்தி செய்வீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய ஜெபங்களை உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே, நன்றி. இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன், ஆமேன்.